தள்ளுக்கா.
வருக வருக என வரவேற்கின்றோம். நடிகை நமீதா அவர்கள் உங்களுடைய இல்லங்களை நாடி தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை சேர்க்க வழக்கறிஞர் பால் கனகராஜ் அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்திருக்கின்றார்கள். நம்முடைய வேட்பாளர் இப்பொழுது உங்கள் முன் உரையாற்றுவார்.
சார்பாகவும் இந்த வடசென்னை பாராளுமன்ற தொகுதியிலே வேட்பாளராக என்னை அறிமுகப்படுத்தி இந்த தேர்தலை நிற்க வைத்து இன்றைக்கு சூப்பர் ஸ்டார் நடிகை நமீதா அவர்கள் என்னை ஆதரிப்பதற்காக மக்களிடம் வாக்கு சேகரிப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடன் வந்திருக்கின்ற அவரது கணவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு அவர்கள் தேர்தல் பரப்புரையை செய்வார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெருமையையும் அவர்களுக்கு கொடுத்த அங்கீகாரத்தையும் உங்களுக்கு விளக்கி சொல்லி, இந்த தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றால், பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே அதிக அளவு எம்பிக்களை கொடுத்தால் பாரத பிரதமருக்கு எவ்வளவு பேருதவியாக இருக்கும் என்பதையெல்லாம் உங்களுக்கு சொல்ல இருக்கிறார். நடிகை நமீதா அவர்களை 2 நிமிடம் பேச அழைக்கிறேன்.
நம்ம பாஜக மீனவர்களுக்காக 39,000 கோடி கொடுத்திருக்காங்க பாஜக. எல்லாருக்கும் நிறைய வீடு கட்டி கொடுத்திருக்காங்க, எல்லாருக்கும் பாத்ரூம் வசதி கொடுத்திருக்காங்க. இப்போ நம்ம வேட்பாளர் ஸ்ரீ பால் கனகராஜை பத்தி பேசணும்னா, நல்லா படிச்சவர், உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரிஞ்சவர், சட்டம் படிச்சவர், உங்க கஷ்டத்தை நல்லா புரிஞ்சவர், உங்களுக்காக ஒருவர், உங்களின் ஒருவர். பார் கவுன்சில் அசோசியேஷன்ல ஒரு வாட்டி கிடையாது, நாலு தடவை தலைவரா இருந்திருக்காரு. நிறைய ஏழை மக்களுக்காக உதவி செஞ்சிருக்காரு. நீங்க தைரியமா நம்பி ஸ்ரீ பால் கனகராஜன்ஜிக்கு தாமரைக்கு ஓட் போடுங்க. உங்களுக்கு எல்லாம் எப்பவும் 24 மணி நேரம் பாதுகாப்பா இருப்பாரு.
தாமரை மலரும், தமிழ்நாடு வளரும். ஜெய் ஹிந்த்.
பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் ஆர்மி அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் இங்கே பேசுறோம். ஆமா,
கண்டிப்பா யாரு யாரு நம்ம தமிழ்நாடு மக்களுக்காக நல்லா வேலை பண்ண போற அவர் எல்லாருக்காக நமீதா அங்கே இருக்க போற. அது கேள்வியே கேட்க தேவையில்லை. ஆமா, கண்டிப்பா போக போறேன். சரி, அவர்கிட்ட யாரும் பாப்புலர் பர்சன் இல்லை, பிஜேபி கிட்ட நிறைய இருக்கு. ஸோ கண்டிப்பா அவர் பிஜேபி எல்லாம் பிஜேபி கட்சிக்காக வேட்பாளருக்காக எல்லாம் ஹெல்ப் பண்ண போறாரு. Why not? Simple. Okay, நன்றி.
வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற
சின்னத்தில் வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமையண்ணன் ஆர்.சி. பால் கனகராஜ் அவர்களை ஆதரித்து முன்பாக அனைவரும் நம்முடைய கட்சியினுடைய தொண்டர்களும் தோழர்களும் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்கிறோம். தாய்மார்களே, பெரியவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அவர்களை ஆதரித்து சூப்பர் ஸ்டார் நடிகையுமான அருமை சகோதரி நடிகை நமீதா அவர்கள் உங்களிடையே நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஆர்.சி. பால் கனகராஜ் அவர்களுக்கு தாமரை பூ சின்னத்திற்கு வாக்குகளை வேண்டி உங்களிடையே வருகை தந்து கொண்டிருக்கின்றார். தாய்மார்களே, பெரியவர்களே, நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமையண்ணன் ஆர்.சி. பால் கனகராஜ் அவர்களை நம்முடைய தேசிய செயற்குழு உறுப்பினரும் சூப்பர் ஸ்டார் நடிகையுமான நடிகை நமீதா அவர்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஆர்.சி. பால் கனகராஜ் அவர்களை ஆதரித்து உங்களிடையே தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரிக்க வருகை தந்து கொண்டிருக்கின்றார். மறவாதீர்கள் தாய்மார்களே, பெரியோர்களே, சூப்பர் ஸ்டார் நடிகையும் தேசிய செயற்குழு உறுப்பினருமான அருமை சகோதரியார். பேண்ட் வண்டி கொஞ்சம் சீக்கிரம் முன்னாடி போப்பா. தேசிய செயற்குழு உறுப்பினரும் சூப்பர் ஸ்டார் நடிகையுமான அருமை சகோதரி நமீதா அவர்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர்
பொம்பளை பிள்ளை எடுக்குது வீடியோ.
அவர்களை ஆதரித்து வாக்கு சேகரிக்க வருகை தந்து கொண்டிருக்கின்றார். தாய்மார்களே, பெரியோர்களே, தேசிய செயற்குழு உறுப்பினரும் சூப்பர் ஸ்டார் நடிகையுமான நடிகை நமீதா அவர்கள் நம்முடைய வேட்பாளர் ஆர் சி பால்கனகராஜ் அவர்களை ஆதரித்து வாக்கு சேகரிக்க வருகை தந்து கொண்டிருக்கின்றார். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இறந்து விடாதீர்கள் தாய்மார்களே, பெரியவர்களே. தாய்மார்களே, பெரிய உறுப்பினரும் பிரபல சூப்பர் ஸ்டார் நடிகையுமான அன்பு சகோதரியார் திருமதி நமீதா அவர்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் நடிகையுமான அருமை சகோதரியார் திருமதி நமீதா அவர்கள் நம்முடைய வாக்குகளை கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றார். தேசிய செயற்குழு உறுப்பினரும் பிரபல நடிகையுமான திருமதி நமீதா அவர்கள் நம்முடைய ஆர் சி பால்கனகராஜ் அவர்களை ஆதரித்து தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்கின்றார். தாய்மார்களே, பெரியவர்களே, மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். தேசிய செயற்குழு உறுப்பினரும் பிரபல சூப்பர் ஸ்டார் நடிகையுமான அருமை சகோதரியார் திருமதி நமீதா அவர்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கிறார்.
மோசஸ், மோசஸ் கார் வருதா பின்னாடி?
தாய்மார்களே, பெரியவர்களே.